தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, நான் உங்கள் கோவை சிவசக்தி ஜோதிடர். சிவாலயங்களில் என்ன மாதிரி விருஷபங்கள், அதாவது மரங்கள் நடலாங்க, ஒருவருடைய தோஷ பாவங்கள் அகண்டு போக சிவன் கோயிலில் என்ன மாதிரி மரங்கள் வைத்தால் நம்முடைய பாவங்களாகப்பட்டது அகண்டு ஓடும், அடுத்த தலைமுறைக்கும் அடுத்த தலைமுறைக்குமே அதனுடைய அமைப்புகள் ஆகப்பட்டது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. பொதுவாக வந்து வில்வ மரங்கள் வைக்கலாங்க. வில்வ மரங்கள் வைக்கும்போது உங்களுக்கு பாப நிலைகளாகப்பட்டது விலகும். சர்க்கொன்றை சர்க்கொன்றை மரம் வைக்கலாங்க, வில்வ மரங்கள் வைக்கலாங்க, நந்தியாவட்டை வைக்கலாங்க, செம்பருத்தி போன்ற இது வைக்கலாங்க. பூக்களை தரக்கூடிய செடிகளையும் நட்டு வைத்து நீரூற்றி வளர்த்து வந்தால் அளப்பரியான நன்மைகளாகப்பட்டதும் உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு செடிகளை வந்து சிவன் கோயிலில் நம்ம வைக்கும்போது நம்முடைய பாவ கர்மாக்கள் ஆகப்பட்டதும் விலகுங்க. இல்லைன்னா அந்த மாதிரி செடி உங்களுக்கு வைக்க வாய்ப்பு நேரம் இல்லைன்னா நீங்கள் வாங்கி கொடுத்து போட்டு வரலாங்க. அந்த மாதிரி செஞ்சுக்கும் போதும் உங்களுடைய நம்ம பாவ நிலைகள்ன்றதும் அகண்டு போகுங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.